கடந்த 2023ஆம் ஆண்டு சென்னையை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலையில் இசையமைப்பாளர் AR ரகுமானின் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மறக்குமா நெஞ்சம் என்று பெயரிடப்பட்ட இந்த நிகழ்ச்சியை காண விரும்புவோருக்கு பல ஆயிரம் ரூபாய்களில் தனியார் நிறுவனம் மூலம் ஏராளமான டிக்கெட்டுகள் விற்கப்பட்டன. ரூபாய் 1000, ரூபாய் 5000, ரூபாய் 10,000 என பல விலைகளில் நிர்ணயம் செய்யப்பட்ட டிக்கெட்டுகளை ஆயிரக்கணக்கானோர் வாங்கினர். கிட்டத்தட்ட 25,000 டிக்கெட்டுகள் விற்பனையானது. ஆனால் நிகழ்ச்சியை காண சென்ற போது பலர் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகினர். இதனால் பார்வையாளர்கள் தங்களது குமுறலை இணையத்தில் கொட்டி தீர்த்தனர். முறையான வாகனங்களை நிறுத்த பார்க்கிங் வசதி இல்லாமல் போனது. கடும் போக்குவரத்து நெருக்கடியால் அரங்கத்தினுள் செல்ல முடியவில்லை. ஏராளமானோர் நின்று கொண்டே பார்த்தனர். பல பெண் ரசிகர்கள் பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாகினர் என கொட்டி தீர்த்தனர். அதேபோல் ரசிகர்கள் 25,000 வரை கொடுத்து டிக்கெட் வாங்கினோம், இதற்கெல்லாம் காரணம் AR rahuman தான் என பொங்கிய காணொளிகளும் பார்க்க முடிந்தது. இதுவரை பல கான்சர்ட் நடந்தது. ஆனால் இந்த நிகழ்ச்சியே மோசமாக இருந்ததாக நெட்டிசன்கள் வசைபாடினர். இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியை காண சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த அர்ஜுன் என்பவர் ரூபாய் 10,000 செலுத்தி டிக்கெட் எடுத்திருந்தார். முறையான அறிவிப்பு மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்காததால் இசை நிகழ்ச்சியை காண முடியாமல் போய்விட்டது என்று கூறி அவர் சென்னை வடக்கு மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் இசை நிகழ்ச்சியை காண முடியாததால் கடும் மன உளைச்சல், அதற்கு ஈடாக ரூபாய் 10 லட்சம் இழப்பீடு மற்றும் டிக்கெட் கட்டணத்தை திருப்பித் தர வேண்டும் என்று கோரியிருந்தார். இதை விசாரித்த நுகர்வோர் ஆணையம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிறுவனம் ரூபாய் 50,000 இழப்பீடு வழங்க செலவு மற்றும் ரூபாய் 5,000 என மொத்தம் 55,000 ரூபாயை மனுதாரருக்கு இழப்பீடாக தர வேண்டும் என்று உத்தரவிட்டது. இப்போது இந்த தொகையெல்லாம் ரகுமானும் அந்த கான்சர்ட் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளர்களும் தங்களது லாபத்தில் இருந்து திருப்பிக் கொடுக்க வேண்டும் என நீதிமன்றம் கூறியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணமே அதிக அளவில் டிக்கெட் விற்றதும் அரசிடம் முறையாக கணக்கு சொல்லாததே காரணம் என்றே சொல்லப்படுகிறது. பாஜக அரசுக்கு எதிராகவும் இந்திக்கு எதிராகவும் குரல் கொடுத்த ரகுமானின் உண்மை முகம் இந்த நிகழ்ச்சி மூலமும் சமீபத்தில் நடந்த இந்தியா பாகிஸ்தான் மீதான பதற்ற சூழ்நிலையில் இவரது உண்மை முகம் வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ரகுமான் மீது GST வரி ஏய்ப்பு செய்ததாக ஒரு வழக்கு நடைபெற்று வருகிறது. ரகுமான் சமீபமாக அதிக பஞ்சாயத்தில் சிக்கி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.